Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கு ஜனவரி பனிரெண்டாம் நாள் மிக முக்கியமான நாள். மக்கள் திலகம் mgr அவர்களை நடிகவேல் M.R.radha அவர்கள் சுட்ட நாள் இந்த நாள். இது மிகவும் துயரமான செய்தி என்றால் சொன்னால் கூட கெட்டதில் ஒரு நல்லது நடக்கும் என்று நாம் சொல்லுவோம் இல்லையா, அது நடந்தது. என்ன நடந்தது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுதான் பேரறிஞர் anna அவர்கள் ஆட்சியினை பிடித்த நாள். இன்னும் சிறிது நாள்களில் தேர்தல் நடக்கிற நேரத்தில் அந்த தேர்தலில் anna வென்று விடுவார், காமராஜர் தோற்று விடுவாரோ என்கின்ற பயத்தில் கூட M.R.radha சுட்டார் என்கிற செய்தியும் உண்டு. இந்த நாள் M.R.radha அவர்களுக்காக நாம் கண்டனத்தை கொடுக்கிற நாளா, இல்லை M.R.radha அவர்கள் கொண்ட திராவிட இயக்கத்தின்பால் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அவருடைய பெருமையை பேசுவது போலாவா? ஆனால் பாதிக்கப்பட்ட புரட்சி நடிகர் mgr, மக்கள் திலகம் mgr அவர்கள் சுடப்பட்டதை நினைத்து அந்த வேதனையை சொல்றதான்னு தெரியல. இது மிக இக்கட்டான ஒரு நாள். ஆமாம் தோழர்களே, mgr சுடப்பட்டதால் தான், mgr மருத்துவமனையில் இருந்ததால் தான் திராவிட இயக்கத்தின் ஆட்சி மிக எளிதாக வருவதற்கு காரணமாக அமைந்தது என்று சொன்னால் அதில் வெறும் மறுத்து கிடையாது. ஆமாம், என்ன நடந்தது பார்ப்போம். மலேசியாவுக்கு M.R.radha அவர்கிட்ட போகிறார். வெளியே கிளம்புற நேரத்தில் வெளியில் ஒரே கூட்டமாக இருக்குங்க, பிரச்சனையாக இருக்குது, இதை என்ன செய்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. M.R.radha வந்து எதையுமே டேக் it ஈஸியாக எடுக்கக்கூடிய ஆள். அவர் என்ன செஞ்சார்னா நேராக டக்குன்னு வெளியில் வந்தார். என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? ஆமாம், எம்ஜிஆரை நான் தான் சுட்டேன், mgr என்னையும் சுட்டார், நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள், எங்கள் கையில் வந்து கம்பு இருந்தால் கம்பில் சண்டை போட்டிருப்போம், எங்கள் கையில் கத்தி இருந்துச்சுன்னா கத்தியால் சண்டை போட்டிருப்போம், எங்ககிட்ட துப்பாக்கி தான் இருந்தது, அதனால் சுட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்னடா பிரச்சனை, போங்கடா, நானும் mgr நண்பர்கள்டா, போங்கடா. எதையுமே டேக் it ஈஸியாக எடுக்கக்கூடிய பழக்கத்தை உடையவர் M.R.radha அவர். இந்த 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 வாக்குமூலத்தை நீங்கள் கேட்டிங்கனாலே M.R.ராதாவோட கேரக்டர் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்து இன்னொன்று தெரியுமா, எல்லோரும் பேசக்கூடிய அந்த செய்திகளை சொல்கிறதுல நமக்கு ஒன்றும் பெரிய செய்திகள் இல்லை. mgr அவர்கள் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற பொழுது அவர் மிக துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கிற காட்சியில் கூட பொன்மனச்செம்மல் mgr என்கின்ற சொல்லுவதற்கு அந்த சொல்லுக்கு உண்டான மதிப்பு என்ன தெரியுமா தோழர்களே?
இவர் உயிருக்கு மரணத்தின் பிடியில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய கழுத்தில் குண்டு பாஞ்சிருக்கு. எல்லோரும் தமிழ்நாடே கதறி அழுவது, உலக தமிழர்கள் எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். இந்தியாவே மிரட்சியில் இருக்கக்கூடிய கட்டத்தில் mgr என்ன சொன்னார் தெரியுமா? அண்ணே M.R.RADHAவுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கன்னு. டாக்டர் அண்ணன் M.R.RADHA அண்ணனுக்கு என்னன்னு பாருங்க டாக்டர், அவர் ரொம்ப நல்லவர்னு சொன்னார். M.R.RADHA இதை நினச்சி தான் ரொம்ப பிற்காலத்தில் அவர் நினச்சி ரொம்ப வெட்கப்பட்டார். ஏ அவன் நல்ல வேண்டா அப்படின்னாலும், யாரா நாங்கள் சுட்டதை போய் நம்ம போய் சுட்டவே நான் நிரூபிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சது, எனக்கு இன்னும் அவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, ராமச்சந்திரன் நல்ல வேண்டா அப்படின்னு சொல்லி வாய் நிறைய உரிமையாக பேசக்கூடிய அந்த மதிப்பினை பெற்றக்கூடிய அளவிற்கு mgr M.R.RADHAவை மதித்தார் அப்படிங்கிறதா. நண்பன் குத்துனா வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி திரைப்படங்களில் கூட பேசுவாங்க. குத்துனது என் நண்பன், அதனால் நான் வெளியில் யாரும் சொல்லலம்பாங்கல்ல. அதே போல் சுட்டது எங்கள் அண்ணன் M.R.RADHA, அதுக்கு போய் நம்ம பேச முடியுமா அப்படின்னு சொல்லி M.R.RADHAவை mgr பாதுகாத்தார். அரசியல் வேறவங்க. அன்னைக்கு M.R.RADHA பின்பற்றிய தந்தை periyar அவர்கள் ஆதரித்தது anna வை கிடையாது தோழர்களே. அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும், நான் இளைய தலைமுறை தோழர்களுக்காக நான் சொல்லுகிறேன். M.R.RADHA தலைவராக இருந்த தந்தை periyar ஆதரித்து காமராஜரை, காங்கிரஸை ஆதரித்தார், anna வை கிடையாது. அறுபத்தி நாலுல காமராஜர் உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி ஒரு கட்டுரையும் எழுதி அந்த ஆபத்து என்பது mgr காரணமாக இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பொருள்படும் மாதிரி ஒரு கட்டுரை எழுதினதை கோர்ட்டில் சாட்சியமாக சொல்லியிருக்கு. M.R.RADHAவோட துடுக்குத்தனத்துக்கு இன்னொரு செய்தி ஒன்று சொல்லட்டுமா? அதில் கேட்டால் சிரிச்சிருவீங்க, கோபமெல்லாம் வராது நமக்கு, அவர் நினைச்ச கோபம் வராது. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. வானமாமலை அப்படிங்கிற மிகப்பெரிய வழக்கறிஞர் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மொத்தம் அந்த குறுக்கு விசாரணையில் சொல்லுதாரு, லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கினால எம்ஜிஆரை வந்து M.R.RADHA சுட்டுட்டாருன்னு சொன்னோடனே M.R.RADHA கோவம் வந்துருச்சுங்க. என்ன நடக்குன்னே புரியாமல் அவர் என்ன பண்ணிட்டார், நேராக வந்து, மிஸ்டர் ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் குறுக்க பேசிக்கலாமா, எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் எம்ஜிஆரை சுட்டேன், அந்த துப்பாக்கியால் என்னையும் சுட்டேன், இந்த ரெண்டு பேரே சுட்ட துப்பாக்கியில் எம்ஜிஆரும் சாவலை நானும் சாவலை, அந்த துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருந்தான்னா இல்லாமல் போனா என்னையா, இது ஒரு மேட்ருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன்.
மாட்டிக்கிட்டார் M.R.radha. ஏய், நானும் சுட்டேன் அவரும் சுட்டார். அப் வார்த்தையில் உங்களுக்கு மாட்டின புரியுதா? அந்த துப்பாக்கியில் இருக்கக்கூடிய ரவை இருக்கு இல்லையா, மூணு M.R.radha லைசன்ஸோட ரவை, அங்கே இருக்கக்கூடிய ரவை போலீஸ் கைப்பற்றியது எல்லாமே. நீங்கள் அந்நேரம் காங்கிரஸ் ஆட்சி தான், mgr சுடப்பட்ட போது காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கைப்பற்றியது எஃப்ஐஆர் காங்கிரஸ் ஆட்சியில் தான், இது ஒன்றும் மற்ற யாரும் போடல வைக்கல. ம் M.R.radha அதை பற்றி கவலைப்பட்டதும் இல்லை. mgr எம்ஆர் ராதாவுக்காகத்தான் வருத்தப்பட்டார். அண்ணே நீங்கள் இப்படி செய்யலாமாண்ணே, நீங்கள் எப்படி செய்யலாமாண்ணே, ஒரே வரியில் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவர் பின்னால் தான் M.R.radha உணர்ந்தார் அது கட்டத்தில். அப்போது அவர் ஒரு திரைப்படத்திற்காக தன்னை நம்பிய வாசு என்கின்ற புரொடக்ஷன் இதுகளுக்காக அவர் வந்து அந்த விசாரணையின் போது சுடுவதற்காக அந்த ஒரு பதட்டத்திலேயே அவர் ஒரு மிரட்சியோடைய கோபத்தோடைய நடமாடுவதை ஜானகி அம்மாலாம் கவனித்து, ஏன்னா எம்ஆர் ராதானால எல்லாரும் பயப்படுவாங்க, நடுவாங்க. அவர் ஒரு நடிப்பு அரக்கன், ஒரு சைடு அவர் தவிர்க்க முடியாத ஆள். அதே நேரத்தில் கொள்கையில் தீவிர உறுதியில் இருப்பார் periyar இதெல்லாம். ஆனால் அதே நேரத்தில் திராவிடர் கழகத்தில் அவர் மெம்பர்லாம் கிடையாது, அவர் மெம்பரே கடைசி வரை கிடையாது. M.R.radha இறந்ததும் periyar பிறந்த நாளில் தான் இறந்தார். அப்படி இருக்கக்கூடியவர். ஆனால் இதில் ஒரு பெரிய சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? ஏன்னா எல்லாம் பேசுகிற செய்திகளை பேச நான் புதிய செய்திகளாக சொல்கிறேன். M.R.radha இறக்கிற போது mgr தான் முதலமைச்சர். நினச்சி பாருங்க, தன்னை சுட்டவர் என்று அவர் பெரிய மனசுலெல்லாம் எதுவும் வச்சுக்கிடலை. எழுபத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழில் இறக்குறார் M.R.radha. அரசு மரியாதை கொடுக்கணுங்கிறாருங்க. தன்னை காலமெல்லாம் திட்டி தீர்த்த கண்ணதாசனையே அவஸ் அரசவை கவிஞராக வச்சிருந்தார். எதுக்கு? அவங்களுடைய திறமையை நாம் போற்றுவோம், அவருடைய திறமையை நாம் மதிப்போம், அது ஒன்று தான் காரணம். அதே மாதிரி தான் M.R.radha இந்த திராவிட இயக்கத்திற்கு அவருடைய உழைப்பும் பங்கும் மிக பெரிது. அவருடைய மரணத்தை நாம் தள்ளி வைக்கக்கூடாது, அது அரசு நிகழ்ச்சியாக நாம் இரங்கல் தெரிவிக்கக்கூடிய நாளாக பதிவு செய்ய வேண்டும் வரலாற்றில் அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த குடும்பத்தில் M.R.radha இன்றைக்கி இருக்கக்கூடாங்கல்ல, ராதா ரவி ராதிகா எல்லோரும் இருக்காங்கல்ல, அந்த குடும்பம் தான் வேண்டாங்க, இருக்கட்டும், நாங்கள் சிம்பிளாக வச்சுக்கிடுறோம். ஏதாவது என்ன மன மன உறுத்தல் உறுத்தல் இருக்குது. ஏன்னா நீதிமன்றத்தில் வந்து என்ன நடந்துருச்சுன்னா இந்த விசாரணை எம்ஆர் ராதாவோட இது ஆணித்தரமாக நிரூபிக்கப்பட்டு விட்டது. இதில் கெட்டது பெரிய நன்மைன்னா ஏழு ஆண்டுகள் சிறை கொடுத்துட்டாங்க. ஜெயில் தண்டனை வேற உறுதிப்படுத்தி ஜெயிலில் இருந்தார். அவருடைய நன்னடத்தை காக்காம நன்னடத்தை காரணமாக நாலு ஆண்டுகள் நாலு மாதத்தில் அவர் வெளியில் வந்தார்.
அதையும் ஒரு குறையாக சொல்லுவார்கள். அதை நம்ம அப்புறம் பேசலாம். ஏன்னா அது ஒரு காரணம் இருக்குது, அதை நம்ம தனியாக பேசலாம் ஒரு நல்ல இதுங்கும்போது. அப்போது mgr அவருக்கு M.R.radhaவை ஒரு காலத்திலும் ஒருபோதும் தன்னுடைய மனதார அவர் வந்து திட்டியதும் இல்லை, பேசியதும் இல்லை, அவரை வந்து வெறுத்ததும் இல்லை. அதுதான் முக்கியம். இல்லைன்னா உங்களுக்கு எப்படி அவர் இறந்த உடனே உங்களுக்கு வந்து அரசு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாரா? அதனால தான் அவர் பொன்மனச்செம்மல் என்று பேசப்பட்ட நாள். ஆனால் இந்த நாள் இருக்குல்ல, இந்த நாள் காரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற இடத்துல வந்து எம்ஜிஆரை கொண்டு போய் வச்ச நம்ம வருத்தம் இருந்த ஒரு சூழல். ஆனால் அந்த சம்பவம் தமிழர்களுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கான ஒரு நிகழ்வாக அது அமைந்தது அப்படின்னு சொல்றதுல மாற்று கருத்தே இல்லை தோழர்களே. அது ரொம்ப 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 முக்கியமானது. அதற்காக mgr தன்னுடைய உயிரை பணயம் வைத்தார் என்று சொன்னால் M.R.radha எடுத்த நிலை இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் கையாண்ட விதங்களும் mgr அதற்காக M.R.ராதாவுக்காக பதட்டப்பட்ட விஷயங்களை ரெண்டையும் இணைச்சி பாருங்களேன். நட்பு எப்படிப்பட்டது என்று, மரியாதை எப்படிப்பட்டது என்று. அதனால தான் திராவிட இயக்கத்தின் ஒரு மிக முக்கிய கருப்பு நாளாக இதை நாம் அறிவித்திருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான நாள். ஆனால் இந்த சம்பவம்தான் mgr அவர்களை உலகத் தமிழர்கள் மத்தியில் பெரும் மதிப்பு கொண்டவனாகவும் உலகத் தமிழர்களின் தனிப்பெரும் தலைவராகவும் மாறுவதற்கு இந்த நிகழ்வு ஒரு காரணமாகவும் அமைந்தது. தமிழர்களுக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாளாகவும் இருந்தது. பேரறிஞர் anna எளிதாக ஆட்சியை வருவதற்கு பிடிப்பதற்கான சூழல் அமைந்ததற்கும் இதுதான் காரணமாக இருந்தது. அன்று தொடங்கி, அதாவது இன்று நடந்த இந்த சம்பவத்தால் இன்று வரை, இந்த நிமிடம் வரை அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, எண்பத்தேழு, தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, இன்னும் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் திராவிட இயக்கம் ஆட்சி நடத்துவதற்கு mgr தனது உயிரை பணயம் வைத்தார் என்பதை சொல்லியும், M.R.radha தெரிந்தோ தெரியாமலோ mgr உயிருக்கு விளை வைத்தார் என்பதை சொல்லிவிட தானே சுடுவதற்கு காரணமாக இருந்தது. ஒரு வகையில் இருண்ட நாளாகவும் ஒரு வகையில் ஒளி வெளிச்சம் பாய்ந்த நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. ஆனாலும் mgr அவர்களுக்கு நடந்த அந்த கொடூரமான சம்பவத்தை நாம் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. தீவிரவாதத்தையும் அத்துமீறலையும் அறவே தவிர்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.